அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி ஒம்போதில் வர்த்தகமாயிட்டிருக்காங்க. அப்போ நிஃப்டி ஃபியூச்சரோட கம்பேர் பண்ணும்போது, ஒப்பீடு செய்யும்போது நம்மளுக்கு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிறது தான் ஹையாக இருக்குது, நேற்றைய ஹை. அதற்கு அபோவ் நம்மளுக்கு துவங்குகிறது. அப்போ இதனால் இதற்கு பெயர் வந்து நம்மளுக்கு GAP UP அப்படின்ட்டு இருக்கு. அப்போ இதில் என்ன அர்த்தம்? ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே தான் கண்டிப்பாக மார்க்கெட் இருக்க போகுது, எஸ்டர்டே ஹைக்கு மேலே தான் இருக்க போகுது. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு இதற்கு இரண்டுக்கும் அப்பாற்பட்டு சந்தை ஆரம்பமாகறதுனால ஓப்பனுக்கும் மேலே இருந்தால், ஏன்னா ஓப்பன்லேருந்து தான் ரேஞ்ச் அப்படிங்கிறது வந்துட்டு கிரியேட் ஆகுது அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளணும். அப்போ இங்கிருந்து தான் ஹை லோ கிரியேட் ஆக போகுது. அப்போது இந்த ஓப்பன் பிலோ ஸ்டாண்ட் ஆனால் மார்க்கெட் வந்துட்டு சைட்வேக்குள்ளே போயிடும். ஓப்பனுக்கு அபோவ் இருந்தால் மார்க்கெட் வந்து மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு அந்த வேகத்திலேயே வந்து ப்ரீவியஸ் க்ளோஸை பிரேக் பண்ணால் ப்ராஃபிட் புக்கிங் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மூன்று விதமான சந்தைகள் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் ஓப்பனுக்கும் எங்கே நடக்குதோ அந்த டிஸ்டன்ஸ், அந்த வித்தியாசத்தோட சரிபகுதி அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியமான இடமாக கருதப்படும். ப்ராஃபிட் புக்கிங் இல்லாத பட்சத்தில் சந்தைக்கு இந்த இடம் நம்ம சொன்ன சரிபகுதியும் இந்த ப்ரீவியஸ் க்ளோஸும் மிக முக்கிய சப்போர்ட்டாக இருக்கக்கூடும். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு ரெண்டு ரியாக்ஷன் நடக்கலாம். இது ப்ரீவியஸ் க்ளோஸை கட் பண்ணி கீழே போயிடுச்சுன்னா ப்ராஃபிட் புக்கிங்காக மாறிடும். அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து ரிட்டர்ன் வந்துச்சுன்னா சந்தை இந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ளே வந்துட்டு ஒரு மொமெண்டம் சைட்வேக்குள்ளே இருக்கும். அதனை கடந்தால் என்ன நடக்கிறது அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். இங்கே நம்ம ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு வேறு விதமான பொருட்டாக நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு ஒரு டேட்டா கிடைக்கிது. அப்போ இந்த டேட்டா ஒன்று கிடைக்குதுன்னா இதை வைத்து நம்ம என்னென்ன செய்ய முடியும், என்னென்ன பார்க்கலாம் அப்படிங்கிறதை புரிந்து நீங்கள் ஒப்பீடு செய்தால்தான் இது உணர்வு பூர்வமாக நீங்கள் உணர முடியும். ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டால் இதற்கு எப்படி இதற்கு எப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்கன்னா கேள்விக்கு உண்டான பதில் தருவது ரொம்ப எளிது. ஆனால் அது நடைபெறாத போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உடனே இது நம்மளுக்கு வந்துட்டு இது தவறு, அடுத்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் இந்த இடத்த நீங்கள் ஆராய்ச்சி பண்ண மாட்டீங்க. ஆனால் முதல் இந்த இடத்தில் என்ன நடக்கிறது, இன்று எப்படி நடக்குது, நாளை தினம் எப்படி நடக்குது, அதற்கு அடுத்த நாள் எப்படி இருக்குது, இந்த மூன்று தினத்துக்கு ஒப்பீடு பண்ணணும்.
இது வரலாறு தெரிந்தால் தானே நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சிலர் கேள்வி கேட்கலாம். இப்போ ஒரு புதிய நபர் வந்துட்டு நம்ம வேலைக்கு சேர்த்துறோம். அவங்க வந்துட்டு முதல் நாள் வந்துட்டு ஒரு ஐம்பது பொருளை உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னா அடுத்த நாள் அவர் ஒரு நாற்பது பொருளை தான் உற்பத்தி செய்கிறாருன்னா உடனே கம்பேரிட்டிவ் கொடுக்கலாம் இல்லையா? நேற்றே ஐம்பது செஞ்சேன், இன்னைக்கு ஏன் நாற்பது செஞ்சேன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதே ஐம்பதுக்கு பதில் அறுபது செய்கிறாங்க, அப்போ என்ன ஆகும்? ஓ, நேற்று விட இன்றைக்கி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்த நாள் அறுபதுக்கு பதில் ஐம்பத்தஞ்சு பண்ணா, ஏன்பா நேற்றே அறுபது பண்ணி இன்றைக்கி ஏன் கம்மி பண்ண? ஆனால் அதற்கு முந்தைய நாள் ஐம்பது தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதுதான் ஒப்பீடு. அப்போ இதை வைத்து கொண்டு என்னென்ன பார்ப்பது அப்படிங்கிறது தான். அதனால் நீங்கள் வந்து வரலாறு முக்கியம் கிடையாது. நீங்கள் ஆய்வு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு இன்னைக்கு இன்று இருந்து என்ன உங்களுக்கு தகவல் கிடைக்கிறதோ அந்த தகவலில் இருந்து ஒப்பீடு, முந்தைய தினத்தை ஒப்பீடு செய்து அதில் என்னென்ன காரணிகளை எடுத்து நீங்கள் பார்க்க முடியுமோ அதையெல்லாம் பார்த்தால்தான் சிறந்த ஆய்வாளராக நீங்கள் மாற முடியும். இது வந்துட்டு இப்படி இருந்தால் இப்படி ஆகாதே, அப்படி இருந்தால் இப்படி ஆகாதே அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னா கேள்வி மட்டும்தான் கேட்டுட்ருப்பீங்களோ இல்லையே, அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. அப்படி வந்து சிலருக்கு வந்துட்டு நம்ம சொல்கிறது வந்து மறைத்து பேசுவது போல் உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் மறைத்தெல்லாம் பேசல, இந்த மாதிரி பார்வையில் பாருங்கன்னு தான் உங்களுக்கு சொல்கிற மொழியை நம்ம பரிந்துரையெல்லாம் எதுவும் கொடுக்க கிடையாது. அதனால் நீங்கள் எது வேறு ஏதேனும் விதமாக சந்தையை பார்த்துட்டு இருந்தால் இதன் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் சந்தையை பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சிலரெல்லாம் இதை பார்த்தே யூடியூப் சேனலே ஆரம்பித்து அவங்களும் வகுப்பு எடுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு சிலர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிற வர கேள்வி கேட்டுகிட்டே தான் இருப்பீங்க. அந்த கேள்விக்கு உண்டான விடையும் முன்னொருவரிடம் எதிர்பார்க்காமல் நீங்களே சுயமாக அதை எப்படி என்று தெரிந்து கொள்வது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு எப்போதும் வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். இது அடுத்தது அட்டவணை. அப்போ இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பது பார்த்தோம். இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றம்பது கால் நானூற்றம்பது புட்டியானா நம்மளுக்கு ஸ்ட்ராங்கலோடைய மத்திய புள்ளி. இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பது கால் நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு. இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றம்பது புட்டு வந்து நூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாய் அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எட்டு அப்படிங்கிறது. அப்போ இருபத்தொன்று முந்நூற்றி எட்டு டு இருபத்தி ஒன்று ஐநூற்றி எழுபத்தெட்டு இதற்குண்டான தொலைவு அப்படின்னு எடுத்துட்டால் இரநூத்தி எழுபது புள்ளிகள். நம்மளுக்கு வந்து டிவைட் பை டூ போட்டால் நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளிகள். அப்போ இருபத்தி ஒன்று முந்நூற்றி எட்டு ப்ளஸ் நூற்றி முப்பத்தி அஞ்சு, அப்போ நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ அதற்கு மேலே தான் சந்தை முடிஞ்சிருக்கு. அப்போ இதனுடைய தன்மை அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு இதனுடைய எல்லைகளாக நம்ம பாவிப்பது இதுதான்.
அடுத்தது இருபத்தி ஒன்று நானூற்றம்பது காலோடைய க்ளோசிங் எழுபத்தி ஒம்பது எண்பது ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பது ஒரு தடுப்பு. இருபத்தி ஒன்று நானூற்றம்பது அறுபத்தி ஏழு ரூபாய் க்ளோசிங் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு. அப்போ இந்த இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்குட்பட்டு சந்தை இருக்கிற வால்டைலாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இதனை பிரேக் அவுட் ஆகும்போது தான் மொமெண்டம் ஒன் சைடு ஆகலாம், இல்லைன்னா வால்டைல் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பாகவும் மாறலாம். அதனால் இந்த எல்லை புள்ளிகளை நன்றாக கணித்து கொள்ளுங்கள். அப்போ இந்த எல்லை புள்ளி கணிச்சிட்டோம். அப்போ இதற்குட்பட்டு டைம் வேல்யூ நம்ம பார்க்கணும். அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றம்பது டு இருபத்தி ஒன்று ஐநூற்றம்பதுனா நம்மளுக்கு நூறு புள்ளி இருக்கணும். அப்போ இவங்க எழுபத்தி மூணு புள்ளி இருக்கிறாங்க, இவங்க நூற்றி முப்பது புள்ளி இருக்கிறாங்க. அப்போது இரநூத்தி மூணு புள்ளி. அப்போ நூற்றி மூணு புள்ளியோட டைம் வேல்யூவை ஜீரோ பண்ணணும் இரண்டு நாட்களில். அப்போ இதற்கு தகுந்த மாதிரி சந்தையோட பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பாருங்கள். இந்த நூற்றி மூணு ரூபாய்ங்கிறது நானூற்றம்பது புட்டோட க்ளோசிங் ப்ரைஸ். அதே மாதிரி கால் ஐநூற்றம்பது கால் ஐம்பத்தாறு ரூபா. அப்போ அறுபத்தி எட்டு முப்பத்தி ஆறு நூற்றி நாலு. அப்போது இங்கே ஆப்ஷன் அப்படிங்கிறது ஏமாற்று பொருள் இல்லை அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் பார்க்கணும். ஏன்னா இவர்களுக்கு என்ன விலை இருக்கிறதோ, இவர்களுக்கு என்ன டைம் வேல்யூ இருக்கோ, அந்த டைம் வேல்யூ தான் அவங்களுடைய எதிரிக்கு உண்டான டைம் வேல்யூவை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ், ஸ்பாட் அண்ட் ஃபியூச்சர். அப்போ ப்ரீமியம் அப்படிங்கிறது ஒரு நூற்றி முப்பது புள்ளிகள் நம்மளுக்கு தெரிகிறது. அட்டவணை என்ன பண்ணுறாங்க பார்க்கணும். அதே மாதிரி வந்துட்டு ப்ரீமியம் வந்து அடுத்தடுத்த ஸ்ட்ரைக்குக்கு உண்டானது வந்து ரொம்ப இன்னும் முந்நூறு புள்ளிகள் அதிகமாக தான் இருக்கிறது. இப்போ கரண்ட் கான்ட்ராக்ட், அதாவது தற்போதைய எக்ஸ்பைரிக்கும் ஸ்பாட்டுக்கு உண்டான வித்தியாசம் மட்டும்தான் குறைந்துள்ளது இல்லையா, அதுக்கு அடுத்தடுத்த கான்ட்ராக்டோட வித்தியாசம் குறையலை அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளணும். அட்டவணை பார்த்தா நம்மளுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கால் நாற்பத்தேழு எட்நூறு புட் கொடுத்துருக்காங்க. அப்போ நாற்பத்தேழு தொள்ளாயிரம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம் கால் படி நம்மளுக்கு முந்நூறு ரூபாய்னா நாற்பத்தி எட்டு இரநூறு. இவங்க நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம் முந்நூறுரூபா அப்படின்னா நாற்பத்தி ஏழு அறநூறு. அப்போ இதற்குட்பட்டு இருக்கிற வரை சந்தை எப்படி நடைபெறுகிறது அப்படிங்கிறதை பார்க்கணும். நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம் கால் நூற்றி இருபத்தி நாலு அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி நாலு. இவங்க நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம் புட் நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பது. அப்போ நாற்பத்தி ஏழு எழுநூற்றம்பது டு நாற்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உட்பட்டு இருக்கிற வரை சந்தை வால்டைலாக இருக்கும். ஒரு ஒருமுக பயணத்திற்குண்டான துவக்கமாக இருக்கக்கூடிய புள்ளிகளாக இது இருக்கும். டைம் வேல்யூ பார்க்கலாம்.
இப்போ நாற்பத்தேழு எட்நூறு டு நாற்பத்தெட்டாயிரம் இரநூறு புள்ளிகள். இவங்க நூற்றி அறுபத்தி மூணு, இவங்க வந்துட்டு இரநூத்தி இருபத்தி மூணு, ஆறு எட்டு முந்நூற்றி எண்பத்தாறு புள்ளிகள். அப்போ இங்கே டைம் வேல்யூ நூற்றி எண்பத்தி ஆறு புள்ளிகள் நம்மளுக்கு இருக்குது. அப்போ இது நம்ம சொல்லியிருந்தோம், நம்மளுக்கு வந்துட்டு ஒரு முக பயணத்திற்கு உண்டான வாய்ப்பு வந்துட்டு குறைவு அப்படின்னு இருக்கும். ஆனால் அறவே நடக்காதுன்னு சொல்ல வரல, குறைவு. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு இம்பேக்ட் ஜோன் வந்து குறைவாக தெரிகிறது. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு வந்துட்டு முக்கியமாக டைம் வேல்யூவை டிகே பண்ணி ஆகணும், ஜீரோ பண்ணி ஆகணும். அப்போ இதற்குண்டான நிலை மந்த நிலையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பாகவும் அமையலாம். ஆனால் பங்கு சந்தையை நீங்கள் உங்களுடைய பார்வையில் பார்த்து பழகுங்கள், ஆய்வு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.